வணக்கம், இன்னொரு காணொலி சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஸோ இந்த காணொலியில் நாங்கள் வந்து அனீமியா பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அனீமியானா Tamil இல் வந்து ரத்தச்சோகை இல்லைன்னா குருதிச்சோகைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அனீமியா வந்து எதனால ஏற்படுது என்பதை பற்றி பார்ப்போம்னா, ஸோ எளிமையாக சொல்லணும்னா இந்த அனீமியா வந்து உடம்புல காணப்படுற ரத்தத்தில் காணப்படுற ரெட் பிளட் செல்ஸ், அதாவது வந்து சிவப்பு நிற அணுக்கள் செல்ஸ் வந்து கம்மியாகிறனால தான் நமக்கு இந்த அனீமியான்ற ஒரு நிலைமை இல்லைன்னா ஒரு பிரச்சனை வந்து வருது. ஸோ இந்த அனீமியா வந்து எப்படி வந்து நம்ம அளக்கிறது, எதை வச்சு நம்ம இந்த அனீமியா சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்பிசியில் வந்து ஒரு புரதம், ஒரு புரோட்டீன் காணப்படுது. அந்த புரோட்டீன் பேர் வந்து Heamoglobin. ஸோ இந்த Heamoglobin அளவை வச்சு நமக்கு அனீமியா இருக்கா இல்லையா, எந்த லெவலில் இந்த அனீமியா இருக்குது என்பதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு சரி இல்லைன்னா உங்களுக்கு அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ யாருக்காவது இந்த பிளட் ரிப்போர்ட் எடுக்கும்போது இந்த Heamoglobin ஹெச்பின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த Heamoglobin வந்து உங்களுக்கு பொதுவாக நிறைய பேருக்கு அந்த Heamoglobin வந்து அனீமியாவை குறிக்குதுன்னு பற்றி ஒரு அறிவு வந்து ஒரு பேசிக் நாலேஜ் வந்து இருக்கும். ஸோ இந்த அனீமியா பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த அனீமியா வந்து என்னென்ன டைப்ஸ் காணப்படுது, ஸோ எதனால் வருது, ஸோ அதை எப்படி வந்து சரி செய்வது, சரி செஞ்ச பிறகு மீண்டும் அதை வந்து வராமல் எப்படி தடுப்பது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் எளிமையாக வந்து பார்க்கலாம். ஸோ அனீமியா பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ப்ராட் டாபிக், ரொம்ப பெரிய டாபிக். ஸோ முடியுமான வகையில் எல்லாருக்கும் புரிகிற வகையில் ஷார்ட்டாக ரொம்ப எளிமையாக வந்து சொல்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ அனீமியா பற்றி தெரிஞ்சுக்க முன்னாடி ஹீமோகுளோபின் நார்மல் வேல்யூஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நார்மலாக ஒரு Heamoglobin ஒரு ஒரு நபருக்கு வந்து எவ்வளோ இருக்கணும். ஸோ ஒரு வளர்ந்த ஆணுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு தசம் அஞ்சுலேருந்து பதினெட்டு வரைக்கும் Heamoglobin காணப்படணும். ஒரு பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் காணப்படும். அதாவது பன்னெண்டு கீழே இருந்தால் அனீமியான்னு சொல்லலாம். இதே மாதிரி குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றுலேருந்து பதினாறு வரைக்கும் Heamoglobin காணப்படணும். ப்ரெக்னன்சி டைமில் வந்து அது வந்து மாறுபடும். அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்கு ஏற்ற மாதிரி அது வந்து மாறுபடும். ஆனால் வந்து பத்துக்கு குறையாமல் இருக்கணும். பத்து குறைஞ்சா வந்து அனீமியான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ரெக்னன்சியில் வர அனீமியா வந்து நம்ம நார்மலாக வந்து டாக்டர்ஸ் வந்து நார்மல் டாக்டர்ஸ் வந்து டீல் பண்ண மாட்டாங்க. அது எப்பயுமே கைனகாலஜிஸ்ட், ப்ரெக்னன்சி டாக்டர்ஸ் தான் வந்து அது எப்பயுமே அந்த அனீமியாவை மேனேஜ் பண்ணுறது வந்து அவங்க தான். ஸோ அதை விட்டுடலாம். அதை தவிர மீதி நம்ம வந்து நார்மலாக ஆண்கள் பெண்களுக்கு வர குருதி சோகையை பற்றி நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து நிறைய டைப்ஸ் காணப்படுது. இந்த டைப்ஸ் எல்லாம் வந்து எதை வச்சு இப்படி வந்து பிரிச்சிருக்காங்கன்னா, எதனால இந்த அனீமியா வருது அதை வச்சு தான் வந்து இந்த அனீமியா வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து இந்தியாவில் மிக பரவலாக காணப்படுற, மிக அதிகமாக காணப்படுற அனீமியா பற்றி பார்க்கலாம். ஸோ அது வந்து Iron deficiency anemia. ஸோ இது எதனால வருதுன்னா பேர்லேயே காணப்படுது அயன் டெஃபிஷியன்சி. ஸோ இரும்பு சத்து குறைபாடுனால வர்ற அனீமியா தான் வந்து Iron deficiency anemia. இது இந்தியாவில் ரொம்ப ரொம்ப பரவலாக காணப்படுது. முக்கியமாக பெண்கள் மத்தியில் அதிகமாக காணப்படுது. ஸோ இதுக்கான ரீசன் என்ன, Iron deficiency anemia எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து நம்ம வந்து சாப்பாட்டில் வந்து நியூட்ரிஷன்ஸ் வந்து கம்மியாக இருக்குது, சத்து வந்து கம்மியாக இருக்குது, இரும்பு சத்து கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸால் வந்து நமக்கு உடம்புல வந்து ரத்தம் உருவாக்குற தன்மை வந்து கொஞ்சம் குறைஞ்சி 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 இந்த அனீமியா வரும். ரெண்டாவது, நமக்கு ஏதாவது Blood loss ஏற்படும் போது, அதாவது வந்து பெண்களுக்கு முக்கியமாக மாதவிடாய் நேரம் வந்து அதிகமாக ரத்தப்போக்கு ஏற்படும் போது இந்த பிளட் வந்து குறையுது. ஸோ Heamoglobin குறையுது.
ஸோ இதனாலையும் வந்து இந்த Iron deficiency anemia வந்து ஏற்படலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து வளரும் போது அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் தேவை. ஸோ அந்த லெவலை வந்து மீட் பண்ணாத நேரம் நிறைய பேர் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க ஃபேமிலிஸில் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் எல்லாம் வந்து குழந்தைகள் வந்து கொஞ்சம் மல்நரிஷ்டாக இருப்பாங்க, ஸோ அண்டர் வெயிட்டாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள் வந்து இந்த மாதிரி Iron deficiency anemia வந்து அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக காணப்படுது. ஸோ Iron deficiency anemia வந்து முற்று முழுதாக இந்தந்த ரீசன்ஸால் தான் வந்து நமக்கு வரும். இதான் இந்தியாவில் அதிகமாக காணப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அனீமியா ஆஃப் க்ரானிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு வந்து ஒரு நோய், உதாரணமாக வந்து டிபி இல்லைன்னா ஒரு ஹெச்ஐவி, இந்த மாதிரி ஒரு நோய் வந்து அதிக காலம் வந்து அவருக்கு இருக்குது, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் அந்த மாதிரி அதிக காலங்கள் வந்து ஒரு டிசீஸ் இருக்குன்னா அந்த டிசீஸால் வந்து அவங்களுக்கு குருதிச்சோகை ஏற்படும். ஸோ அது வந்து அனீமியா ஆஃப் க்ரானிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vitamin B twelve B twelve விட்டமினில் அதிக நிறைய வகைகள் காணப்படுது. அதில் விட்டமின் பி டுவெல் அப்புறம் ஃபோலிக் ஆசிட், இது ரெண்டு டெஃபிஷியன்சியால் வர்ற ஒரு அனீமியா. ஸோ இதுவும் வந்து கொஞ்சம் காமன் தான். இதுவும் வந்து இந்த ஊட்டச்சத்து குறைபாடுனால தான் வர்ற அனீமியா உள்ளுக்கு தான் இதுவும் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில மருந்துகள் வந்து அனீமியாவை வந்து ஏற்படுத்தும். சில சில பேர் வந்து சில மருந்துகள் வந்து ரொம்ப அதிக அதிக காலமாக எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதில் சில மருந்துகள் வந்து சில நபர்களுக்கு வந்து இந்த இரத்தச்சோகை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் வந்து அதுக்கு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆல்கஹால் அதிகமாக வந்து மது அருந்து அருந்துபவர்களுக்கு வந்து இந்த குருதிச்சோகை வந்து ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லிவர் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கும் லிவரில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த குருதிச்சோகை வந்து ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள் காணப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெனட்டிக் கண்டிஷன் காணப்படுது. அது வந்து ஆர்பிசி செல் இருக்குது தானே, ஆர்பிசி செல் வந்து ஒரு ஒரு வட்ட வடிவமான ஒரு ஒரு வடிவமைப்பில் காணப்படும், பயோகான்கேவ் ஷேப்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஷேப் வந்து மாறும் சில ஆட்களுக்கு, ஜெனட்டிக்காக வந்து அவங்களுக்கு அந்த ஷேப் வந்து மாறும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் ரத்தம் வந்து ஒழுங்காக வந்து ஆக்சிஜனை வந்து கேரி பண்ணாது. ஸோ அந்த மாதிரி கண்டிஷன், அது பற்றி ரேர் தான், ரொம்ப காமன்லாம் கிடையாது. பட் அந்த மாதிரி கண்டிஷன் இருக்குது. தலசீமியா, சிடரோபிளாஸ்டிக் அனீமியா அப்படின்னு நிறைய வகைகள் காணப்படுது. ஸோ அதெல்லாம் இப்போ இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ அப்படியெல்லாம் தெரி ஒரு தெரிஞ்ச ஒரு தெரிஞ்சுக்கொள்கிறதுக்காக நான் அப்படி சொல்கிறேன். அந்த மாதிரி மாற்றங்களாலேயும் அனீமியா வரலாம். ஸோ மோஸ்ட் காமன் வந்து நம்ம வந்து இந்த நியூட்ரிஷனல் பிரச்சனையால் வர்ற அனீமியா தான். ஸோ அதை தான் நம்ம ஈஸியாகவும் கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதை வராமல் தடுக்கிறதுக்கும் நம்ம வந்து அதை ஈஸியாக வந்து ப்ரிவெண்ட்டும் பண்ணிக்கலாம். ஸோ அதை அதை ஃபோக்கஸ் பண்ணுறது நல்லது அப்படின்னு நான் கருதுகிறேன். ஸோ இந்த அனீமியா வந்து என்ன, எது எதை பண்ணி வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த அனீமியா வந்து எதனால் வருது, அந்த ரூட் காஸ் என்ன, அதை வந்து ஃபஸ்ட்டு சரி பண்ணணும். ஸோ அனீமியா வந்து எதனால் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் அதை வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து அது வராமல், அது மட்டும் இல்லை, அது அது எதனால் வருதுன்னு தெரியாமல் நம்ம அயன் சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்து, மருந்துகள் கொடுத்து, இல்லைன்னா பிளட்டை வந்து டிரான்ஸ்ஃபியூஸ் பண்ணி கூட நம்ம சரி பண்ணுறதுனால எந்த பயனும் கிடையாது, மறுபடியும் அது வரதான் போகுது. ஸோ எதனால் வருது, ரூட் காஸ் என்ன என்பதை வந்து சரி செய்யணும். ஸோ இப்போ Iron deficiency anemia எடுத்துக்கோங்க. இரும்புச்சத்து குறைபாடுனால வர அனிமியாவுக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம ஒரு ஒரு லெவல் ஒரு அதாவது ஒரு ஒரு மைல்டாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து உணவாலேயே வந்து சரி பண்ணிடலாம். அவங்களுக்கு உடம்பு சத்து இரும்பு சத்து அதிகமாக இருக்க உணவுகள் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். உதாரணம் வந்து நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்ற நபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இறைச்சி, முட்டை இந்த மாதிரி உணவுகள் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்க மீன் வகையான உணவுகள் வந்து கொடுத்து உங்களுக்கு இதை வந்து சரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வெஜ்ஜாக இருந்தீங்கன்னா க்ரீன் லீஃப் வெஜிடபிள்னு சொல்லுவாங்க. நல்ல பச்சைத்தன்மை மிக்க காய்கறிகள், மரக்கறிகளை வந்து நீங்கள் உணவு உணவில் வந்து அதிகமாக சேர்த்துக்கொள்கிறது மூலமாக இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணலாம். ஸோ மைல்டாக இருந்துச்சுன்னா சரி பண்ணலாம். கொஞ்சம் சிவியராக இருந்துச்சுன்னா, ரொம்ப ரத்தம் Heamoglobin கலர் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அயன் சப்ளிமெண்ட்டுக்கு போகலாம். ஸோ அயன் சப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஓரலாக தான் கொடுப்பாங்க, வாய் வழியாக தான் அந்த டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் டாக்டர்கிட்ட போய்ட்டு உங்கள் Heamoglobin கம்மியாக இருக்குது, உங்களுக்கு அயன் சப்ளிமெண்ட் வந்து கொடுக்கணும்னு சொன்னால் அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணி அவர் உங்களுக்கு நல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார், எப்படி எடுக்கணும் என்ன பண்ணணும்னு சொல்லி. அதை மு முக்கியமாக வந்து சாப்பாடுறதுக்கு முன்னுக்கு எடுக்கணும், அதாவது வெறும் வயிற்றுல எடுக்கணும். இல்லைன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரெண்டு ஹவருக்கு பிறகு வந்து எடுக்கிறது வந்து நல்லா. ஸோ அப்சார்ப்ஷன் வந்து நல்லாயிருக்கும் அந்த டேப்லெட்டில். அப்புறம் வந்து காஃபி டீயோடலாம் அதை எடுக்கக்கூடாது, காஃபி டீயெல்லாம் குறைச்சிக்கணும் அந்த ட்ரீட்மெண்ட் போகிற நேரம். ஸோ இந்த ஓரலாக கொடுக்குற, அதாவது வாய் வழியாக கொடுக்குற அயன் டேப்லெட்ஸ் வந்து நமக்கு ஒத்துக்கலை, நமக்கு ஒர்க் பண்ணலை, அந்த மாதிரி சில விஷயங்கள் சில காரணங்களால் நமக்கு வந்து நம்ம வந்து நேரடியாக வந்து நம்ம நரம்பு வழியாக வந்து குருதி வழியாக வந்து நம்ம அயனை வந்து ஏற்றுக்கலாம். அது பேரண்டல் அயன்னு சொல்லுவாங்க. ஸோ இன்ஜெக்ஷன் வழியாகவும் நம்ம வந்து அயனை எடுத்துக்கலாம். பட் அது வந்து நார்மலாக ஃபஸ்ட்டு அதில் ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஓரல் ட்ரக்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து அந்த ட்ரக்கில் வந்து ரொம்ப அலர்ஜிக்காக இருக்குது, சைடு எஃபெக்ட்ஸ் அதிகமாக இருக்குது, நீங்கள் வாந்தி ஒரே போட்டுட்ருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து அயன் சப்ளிமெண்ட்ஸ் வந்து கொடுக்கலாம். ஸோ இதுவும் கொடுத்து சரி வரல, உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, டக்குன்னு வந்து உங்களுக்கு பிளட்டை ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் வந்து பண்ணுவாங்க. ஸோ பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் வந்து உங்களுக்கோ இல்லைனா உங்கள் உறவினர்களுக்கோ பண்ணியிருப்பாங்க, நிச்சயமாக அந்த அனுபவம் உங்களுக்கு காணப்படும். ஸோ பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணால் சீக்கிரமாக வந்து எங்களுக்கு Heamoglobin வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. ஸோ இப்போ இந்த மருந்துகள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வீக்ஸ் ஒழுங்காக எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு கிராம் ரெண்டு கிராம் பர் டெசிலிட்டர் அதிகமாகிறதுக்கு Heamoglobin அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் காணப்படுது. அப்படின்னா தான் ஒழுங்காக உங்களுக்கு அயன் வந்து அப்சார்ப் ஆகுதுன்னு அர்த்தம். ஒன்ஸ் நீங்கள் மருந்து குடிக்கிறீங்க, உங்கள் Heamoglobin நார்மல் ஆச்சுன்னு சொல்லி சொல்லிவிட்டு அந்த மருந்து வந்து விட்டுறக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் மருந்து கொடுக்குற Doctor இதை நிச்சயமாக உங்களுக்கு சொல்லுவார். Heamoglobin நார்மல் ஆன அப்புறம் கூட சில மாதங்களுக்கு நீங்கள் அதை கண்டினியூ பண்ணணும். ஏன்னா உங்கள் உடம்புல வந்து அயன் ஸ்டோர்ஸ் இருக்கும். ஸோ அந்த அயன் ஸ்டோர்ஸை வந்து நீங்கள் சரி பண்ணுறதுக்கும் சேர்த்து வந்து நீங்கள் மருந்து சாப்பிடணும். ஸோ உங்களோட பிளட்டில் இருக்க ஹீமோகுளோபினை சரி பண்ணால் மட்டும் பத்தாது, உங்கள் அயன் ஸ்டோர்ஸுக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் மருந்து சாப்பிடணும். ஸோ அது உங்கள் Heamoglobin சரியான பிறகும் ஒரு ரெண்டு மூணு மாதங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ண உங்கள் டாக்டர்ஸ் வந்து அறிவுரைப்படுவாங்க. அதுக்கு ரீசன் வந்து அதுதான். அப்புறம் வந்து இந்த முன்னாடி நான் நிறைய டைப்ஸ் ஆஃப் அனீமியா சொல்லும்போது அனீமியா ஆஃப் க்ரானிக் டிசீஸ்னு ஒரு டைப் சொன்னேன். அதாவது உங்களோட உடம்புல வந்து ஹெச்ஐவியோ இல்லைனா டிபியோ இல்லைனா ஏதாவது ஒரு நெடுங்காலமாக ஒரு நோய் காணப்படுதுன்னா அந்த நோயினால் உங்களுக்கு குருதிச்சோகை வந்து ஏற்படலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த நோயை வந்து சரி பண்ணது. எதனால் உங்களுக்கு குருதிச்சோகை வருதோ அந்த நோயை வந்து ரூட் கோஸை வந்து சரி பண்ணாதான் உங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு வந்து கிடைக்கும். இந்த இந்த நார்மல் ரேஞ்ச், இந்த நார்மல் தரவுகள் எல்லாமே வந்து இப்போ நான் சொல்கிற எல்லா விஷயங்களுமே வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்லேருந்து எடுத்தது, இல்லைன்னா இந்தியன் மெடிக்கல் ஜேர்னல்லேருந்து எடுத்தது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு அப்ரூவ் பண்ண ஒரு லிஸ்ட் ஆஃப் இதுலேருந்து நான் ரிசர்ச் பண்ணி எடுத்து சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிற விஷயங்கள் தான். இதை நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு எம்பிபிஎஸ் படிச்சிருந்தாலும் கூட ஒரு வீடியோ செய்கிறதுக்கு முன்னால் சரியான தகவல்களை சொல்லணும், ஏன்னா அப்டேட்டான தகவல்களை சொல்லணுன்றதுக்கு முதல் நாள் வந்து நான் ரிசர்ச் பண்ணி டெக்ஸ்ட் புக்கெல்லாம் ரிஃபர் பண்ணி சரியான தகவல்கள் சொல்கிறதுல நான் வந்து மிக கவனமாக வந்து காணப்படுவேன். இதை எதுக்கு நான் வலியுறுத்துறேன்னு சொன்னால், நிறைய பேர் வந்து யூடியூப்பில் மெடிக்கல் கண்டென்ட் போடுறேன்னு பேரில் நிறைய பேரை தப்பாக வழி நடத்துகிறாங்க. டாக்டர்ஸ் இல்லாதவங்க நிறைய பேர் வந்து மெடிக்கல் கண்டென்ட்ஸ் போடுறாங்க, தப்பாக வழி நடத்துகிறாங்க. நிறைய சர்ஜரி பண்ண வேண்டிய கண்டிஷன்ஸை வந்து சர்ஜரி இல்லாமல் ஆல்டர்னேட்டிவ் மெடிசனால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தப்பாக வழி வழி நடத்துகிறாங்க. முக்கியமாக குறிப்பாக வந்து கொஞ்ச நாளைக்கு முதல்ல நான் பார்த்த ஒரு விஷயம், அப்பெண்டிக்ஸ் வந்து சர்ஜரி இல்லாமல் வந்து சரி பண்ணலாம், உணவு மூலமாக சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசியிருந்தார். அதெல்லாம் ரொம்ப தப்பு, அப்படியெல்லாம் பண்ண முடியாது. சில விஷயங்களுக்கு சர்ஜரி பண்ணணுன்னா பண்ணி தான் ஆகணும். அப்பெண்டிக்ஸை வந்து நீங்கள் தாமதமாக வந்து டாக்டர்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு இப்போ நிறைய காம்ப்ளிகேஷன் வரலாம், டெத் கூட வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்பெண்டிக்ஸ் வந்து நான் என்னோடய வீடியோ இருக்குது அப்பெண்டிக்ஸ் உங்களுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் அதை பார்க்கலாம். அப்பெண்டிக்ஸ் வந்து நிறைய நாள் வந்து நீங்கள் ட்ரீட் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அது வெடிச்சிடும். வெடிச்சிச்சுன்னா செப்டிக் ஆகி உங்களுக்கு வந்து இறக்குறதுக்கும் அதிக சான்ஸ் காணப்படுது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து மக்களை வந்து தவறாக வழிநடத்துகிறாங்க. யூடியூப்பில் பார்க்குற எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நம்பக்கூடாது, சரி பார்க்கணும். அவங்க சொல்கிறவங்க வந்து தகுதி இருக்கவங்களா, ஒரு மருத்துவ குறிப்பாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு காரை பற்றி சொல்கிறதா இருக்கலாம், இல்லை ஃபோனை பற்றி சொல்கிறதா இருக்கலாம், அவங்களுக்கு சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது, தகுதி இருக்கிறவங்களா, அவங்க அது ரிலையபிள் சோர்ஸான்னு சொல்கிற நீங்கள் வந்து க சரி பார்த்து அதுக்கப்புறம் அதை நம்புங்க. நிறைய விஷயங்கள் வந்து தப்பான விஷயங்களை காணப்படுது, அது வந்து நீங்கள் வந்து தவிர்க்கிறது நல்லது.